ரஷ்யாவை விடுங்க, இந்தியாவுக்கு வரி போட காரணமே இதுதான். பிடிகொடுக்காத மத்திய அரசு, டென்ஷனான ட்ரம்ப். இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதன் பின்னணியில் ரஷ்யாவுடனான நம் நாட்டின் உறவுதான் காரணம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் உள்ளது. அமெரிக்கா எவ்வளவு கெஞ்சியும் நம் நாடு அந்த டீலுக்கு மறுத்ததால் தான் டென்ஷனான ட்ரம்ப் இருபத்தி ஐந்து சதவீத வரியை அறிவித்துள்ளார். அந்த மேட்டர் என்ன என்பது பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வரிகளை விதித்து வருகிறது. அந்த வகையில் நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். இந்த வரி நேற்று முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் திடீரென்று தள்ளி வைத்துள்ளார். வரும் ஏழாம் தேதி முதல் நம் நாட்டிலிருந்து அமெரிக்கா செல்லும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிக்கப்பட உள்ளது. இது நம் நாட்டிற்கு சிக்கலாக உள்ளது. ஏனென்றால் ஏற்றுமதியை எடுத்துக்கொண்டால் நம் நாட்டின் பல்வேறு துறைகளுக்கு அமெரிக்கா முக்கிய மார்க்கெட்டாக உள்ளது. இப்போது ட்ரம்பின் கூடுதல் வரி விதிப்பு என்பது பாதிப்பை ஏற்படுத்தும். டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதமே இந்த வரியை விதித்தார். அதன் பிறகு வர்த்தக பேச்சுவார்த்தைக்காக தொண்ணூறு நாட்கள் ஒத்திவைத்தார். இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுடன் நம் நாடு பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை. இதனால் வரும் ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்து சதவிகித வரியை நடைமுறைக்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளார். இந்த வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கும் வர்த்தகம் மற்றும் நட்புதான் என்று ட்ரம்ப் வெளிப்படையாக அறிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த ட்ரம்ப் முயற்சிக்கிறார். ஆனால் ரஷ்யா பிடிகொடுக்கவில்லை. விளாடிமிர் புதினுடன் பலமுறை ட்ரம்ப் பேசியும் பலனில்லை. அவர் தொடர்ந்து உக்ரைனை சிதைத்து வருகிறார். ஏற்கனவே இந்த போர் காரணமாக ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த தடையை மீறி ரஷ்யாவிடம் ஆயுதம், எண்ணெய், கேஸ் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து நம் நாடு வாங்கி வருகிறது. பல நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து பொருட்களை வாங்காத நிலையில் நம் நாட்டுக்கு சலுகை விலையிலேயே கிடைக்கிறது. இதனால் அதிக அளவிலான கச்சா எண்ணெயை நம் நாடு ரஷ்யாவிடமிருந்து வாங்கி வருகிறது. இதன் மூலம் நம் நாட்டின் பணம் அங்கு செல்வதால் அதன் மூலம் உக்ரைன் போரை ரஷ்யா முன்னெடுப்பதாக ட்ரம்ப் நினைத்து நம் நாட்டுக்கு வரியை தீட்டியுள்ளார். அது மட்டுமின்றி ரஷ்யாவுடன் இந்தியா என்ன செய்தாலும் கவலை இல்லை, இரண்டு நாடுகளின் பொருளாதாரமும் செத்துவிட்டது, அவர்கள் அதை இன்னும் நாசமாக்கட்டும் என்று வன்மத்தை கக்கினார். இதனால் அமெரிக்கா சார்பில் நம் நாட்டுக்கு விதிக்கப்பட்ட வரியின் பின்னணியில் ரஷ்யாவின் நட்புதான் காரணம் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் இன்னொரு காரணமும் உள்ளதாம். இதனை அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய், நிலக்கரி, கேஸ் என மிகப்பெரிய அளவில் எரிபொருட்கள் தேவைப்படுகிறது. அதை ரஷ்யாவிடம் வாங்குகிறார். ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்டு இருப்பதால் மலிவு விலையில் இந்தியாவுக்கு கிடைக்கிறது. துரதிருஷ்டவசமாக ரஷ்யாவின் ஆயிலை இந்தியா வாங்குவதால் அது அவர்களை தொடர்ந்து போர் செய்ய உதவுகிறது.
இதுதான் இந்தியாவுடனான உறவில் பெரிய அளவில் எரிச்சலை உண்டு பண்ணியது. ஆனால் இது மட்டுமே காரணம் அல்ல. இதேபோல் இந்தியாவிடம் எரிச்சலூட்டும் பல அம்சங்கள் இருக்கின்றன என்றார். இருப்பினும் அது பற்றி அவர் எதுவும் தெரிவிக்கவில்லை. இது பற்றி விசாரித்த போது பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள், மக்காச்சோளம், சோயாபீன்ஸ், ஆப்பிள், பாதாம் மற்றும் பால் பொருட்கள் சார்ந்த வர்த்தகத்தை அதிக அளவில் இந்தியாவில் துவங்க அமெரிக்கா விரும்புகிறது. நூற்று நாற்பது கோடி மக்கள் வசிக்கும் இந்தியாவை மிகப்பெரிய சந்தையாக அமெரிக்கா பார்க்கிறது. இதனால் தங்கள் வேளாண் மற்றும் பால் பொருட்களை வரியின்றி மலிவு விலையில் இந்திய சந்தைக்குள் கொண்டு வர நினைக்கிறது. இந்த பொருட்கள் மீது இந்தியா வரி போட்டுள்ளது. அதை தளர்த்த வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்தி வருகிறது. ஒருவேளை அமெரிக்காவின் வேளாண் பால் பொருட்களுக்கு வரியை தளர்த்தினால் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பொருட்களை இந்தியாவில் வந்து இறக்குவார்கள். இதன் மூலம் அமெரிக்காவின் வியாபாரம் பல மடங்கு உயரும். அதே நேரம் உள்ளூர் சிறு குறு விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பார்கள். உள்ளூர் வர்த்தகம் பெரிய அளவில் அடிவாங்கும். குறிப்பாக எட்டு கோடி பால் விவசாயிகளும் எழுபது கோடி கிராமப்புற விவசாய குடும்பத்தினரும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. இதனால் அமெரிக்காவின் இந்த டீலுக்கு மத்திய அரசு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் கோபமான அமெரிக்கா நம் நாட்டுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரியை போட்டுள்ளதாக நிபுணர்கள் சொல்கின்றனர்.